இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று நாம் சொல்லுகிற பொழுது அவர் நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நம்மோடு கூட கடந்து வருகிறார். நம்முடைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் காண்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளின் மத்தியிலே நம்முடைய பிரச்சனைகளை காண்கிறவராக மட்டுமல்ல, கடந்து வருகிறவராக இருக்கிறார். கடந்து வருகிற ஆண்டவர் நாம் சேர வேண்டிய நிலைகளிலே நம்மை கரை ஏற்றுகிறவராக, கரை சேர்க்கிறவராகவும் அவர் இருக்கிறார் என்கிறதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் 12வது அதிகாரம் முதல் வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். எபிரேயர் 12:1 வாசிங்க.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள்
மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள்
நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற
பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற தள்ளிவிட்டு, நல்லா கவனிங்க, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம்.
பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்.
அல்லேலூயா. விசுவாசத்தை துவக்குகிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. முடிக்கிறவர் யார்? அவர் தான் முடிக்க போறார். இடையில ஓடுறது யார்? நாம தான் ஓடணும். நீங்கள் தான் துவக்குனீங்க, நீங்கள் தான் முடிக்க போறீங்க, நீங்களே ஓடுங்க எல்லாம் சொல்ல முடியாது. அதான் தான் பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசத்தை நமக்குள் ஆண்டவர் கொடுத்த துவக்கின அந்த விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டிய உரிமையும் பொறுப்பும் யாருக்கு? ஒவ்வொருத்தருடைய கடமை, ஒவ்வொருத்தர்கிட்டே இருக்குது. அப்படி நாம் காத்து கொண்டு போவோமானால் விசுவாசத்தை முடிக்கிறவராகவும் அவர் இருப்பார். நம்மை காண்கிறவராக, கடந்து வருகிறவராக, கரை சேர்க்கிறவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இருப்பார் என்கிறதை இந்த வேத பகுதியிலே நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் முடிக்க போறேன். இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, காற்று எதிராய் இருந்தது. படகிலே சென்று கொண்டிருந்த சீடர்களுக்கு காற்று எதிராய் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எது எதிராக இருந்தாலும், எது நமக்கு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், அந்த கடினமான சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்கிறதை இந்த காலையிலே பார்த்தோம். எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ஒன்று, காண்கிறவராக இருக்கிறார். இரண்டாவது, கடந்து வருகிறவராக இருக்கிறார். மூன்றாவது, நம்மை கரை சேர்க்கிறவராக இருக்கிறார் என்பதை நினைத்து அந்த தெய்வத்தை நாம் பிடித்திருக்கிறோம். அவர் நம்மை பிடித்திருக்கிறார். நம்மை கரை சேர்க்கிற வரைக்கும் நம்மை கைவிடாதிருப்பார். அந்த தெய்வத்தை நம்பி கடந்து போவோம். வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நாம் வேதனைப்படும் போது, கஷ்டப்படுகிற போது, துயரப்படுகின்ற போது, உபத்திரவங்கள் வருகிற போது, பாடுகளை சந்திக்கிற போது, இக்கட்டான நிலைக்குள்ளே நாம் கடந்து போகிற போது அவர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை காண்கிறவர் மட்டுமல்ல, நம்மோடு கூட கடந்து வருகிறவராக இருக்கிறார். அந்த பிரச்சனையிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து காப்பாற்றி கரை சேர்க்கிறவராகவும் அவர் இருக்கிறார் என்பதை நினைத்து நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? புரியுதா? கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த தடவை எப்பயாவது வந்தேன்னா கேட்பேன். அல்லேலூயா. வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் என்னை அழைத்த சுரேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. கர்த்தர்.
Amen. Hallelujah. Hallelujah. Amen. உண்மையாகவே ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனம். Amen. Hallelujah. Really we are blessed. Amen. இந்த வசனத்தை கொண்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். Hallelujah. அந்த வந்து ஐயா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இன்னும் அதிகமாக அவரை ஆசீர்வதித்து இன்னும் அநேகருக்கு அவர் ஆசீர்வாதமாக இருப்பாராக. ஹalleluya. அப்படியே நல்லா சொல்லமா, நம்ம போற வழி.